எது சாப்பிட்டாலும் எதை பண்ணாலும் எதை பண்ணாதீங்க, அதை சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. எங்களுக்கே கன்ஃபியூ. ஆ சரிங்க. மொ- மொச்சக்கொட்டை சொன்னீங்க, அப்புறம் சுண்டலுங்களா? ஆ.
படுத்துட்டு பால் கொடுக்க வேணாம்னு சொன்னா கொடுக்க வேணாம்னு சொல்லிக்கிறாங்களா?
அது வந்து அதுக்கான ரீசன் வந்து அவங்க சொன்னாங்க, சொல்றேங்க.
ம்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து யார் பேசுனாங்கன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர்லேருந்து ஒரு பாப்பா. அவங்க வந்து Doctor.
Doctor. ஆமா.
2 வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட பேசியிருக்காங்க. இன்றைக்கி கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு என்னென்ன சொன்னாங்க?
தம்பிக்கு வந்து படுத்துட்டு பால் குடுக்கறது வந்து சொல்லிட்டே இருக்காங்களே எல்லாரும்.
ம் ம்
ஆளுக்கு ஆளுக்கு வந்து ஒவ்வொரு ரீசன் சொல்றாங்க. அது வந்து உண்மையான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்பிக்கு வந்துட்டு சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து இந்த மூக்கு, இந்த இதெல்லாம் காது, தொண்டை எல்லாமே ஒரே இதா தானே இருக்கும்.
ம் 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 ம்
நம்மளுக்கும் அப்படிதான் இருக்கு.
ம் ம் ம்
ஆனா நம்மளுக்கு வந்து எது சாப்பிட்டாலும் ஸ்ட்ரைட்டா தொண்டைக்கு போற மாரி இருக்குதாமா.
ம் ம்
ஆனா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பெண்டான மாரி காது வழியா இப்படி இதாகிற மாரி இருக்குமாமா.
ம் ம்
அதனால படுத்துட்டு பால் குடுக்குறப்ப காதுக்கும் இதாயிரும்.
ம் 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 ம்
அதனால காது வலி எடுத்துக்கும், காது இன்ஃபெக்ஷன் ஆகும். அதனால தான் படுத்துட்டு குடுக்க வேண்டாம்னு சொல்றதுங்க.
ம்
எனி டைம் அப்படி படுத்துட்டு குடுத்துட்டு இருக்க வேண்டாம்.
ம்
எப்பயாவது உங்களால முடியலன்னா இந்த நைட் நேரத்துல படுத்துட்டு குடுத்துக்குங்க.
ம் ம்
மத்தபடி எனி டைம் அப்படி குடுக்க வேண்டாம்.
ம்.
அதுதான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
எனி டைம் நீ அப்படி கொடுக்கறது இல்லையே?
அதான் அதனால தான் நானும் கேட்டேன். அக்கா எனி டைம் நான் குடுக்க மாட்டேன்.
ம்
படுத்துட்டு அந்த நைட் நம்ம சமயத்துல மட்டும் தான் குடுப்பேன்.
ம் ம்
மத்தபடி உட்காந்துட்டு தான் குடுப்பேன் அப்படின்னா, அப்படிலாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லைங்க.
அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆ, ஆ.
சாப்பிட்றதுக்கு
சாப்பிடுறது நீங்க என்ன வேணாலும் சாப்பிடலாம்.
எனக்கு ஃபோன் பண்ணோடனே அந்த பாப்பா தான் சொல்லிச்சு.
ம்.
எதுக்கு கூப்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, எல்லோரும் ஆள் ஆளுக்கு ஒன்று அதை சாப்பிடாதீங்க இதை சாப்பிடாதீங்க சொல்கிறாங்க.
ம்.
அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் எது வேணாலும் சாப்பிட்லாம்.
சாப்பிடலாம். ஆ.
குழந்தைக்கு சேராதுன்னா அந்த அது எப்படி சொல்கிறது, அது நேற்று ஒருத்தர் கமெண்டில் கூட சொல்லியிருந்தாங்க, குழந்தைக்கு சேரலினா வயிற்றால போகிற மாதிரி போகுமாமா, அப்படின்னா அந்த ஃபுட்டை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ம். வயித்தால போவாமா. ம். அதான். எனக்கு ஏதாவது உடம்புல பிரச்சனை வர மாரி இருந்து, அவனுக்கும் சேராம இருந்தா மட்டும் அந்த ஃபுட்ட அவாய்ட் பண்ணிக்கங்க.
ம் ம்.
மத்தபடி நீங்க எல்லாமே சாப்பிடலாம். நானும் இந்த 1 மாசமா, 2 மாசமா பார்த்துட்டு இருக்கேன்.
நம்ம
நீங்க அண்ணா உங்கள கூட்டிட்டு வந்து உங்களுக்கு பேபி பொறந்ததுலருந்தே நீங்க எத சாப்பிட்டாலும், இத சாப்பிட வேண்டாம், அத சாப்பிட வேண்டாம்ன்னு பண்ணிட்டே இருக்காங்க.
ம் ம்
நானும் 2 மாசமா பார்த்துட்டே தான் இருக்கேன். அதனால தான் இன்னைக்கு ஃபோனே பண்ணுனேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம். கமெண்ட் பண்ணால் அதுக்கு கீழே வந்து ஏதாவது பேசுவாங்கன்ட்டு.
ஆமா. அப்படிதான் சொன்னாங்க. கமெண்ட் பண்ணலான்னு பார்த்தேன். அதுக்கும் கீழயே வந்து ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்ட்டு தான் நான் ஸ்ட்ரெயிட்டா ஃபோனே பண்ணிட்டேன்.
ஆ
அப்புறம் இந்த குழந்தை துணி வெயில்ல காய போட வேண்டாம்னு சொல்றாங்க அப்படின்னா, வெயில்ல தாங்க காய போடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம் ம். ஆ பார்த்தியா?
ம். ஏன்னா டெட்டாயில் யூஸ் பண்ணுங்க.
டெட்டாயிலு.
அது எப்படி நம்ம சோப்பெல்லாம் அதிகமா போட்டோம்னா குழந்தைக்கு அது உடம்பெல்லாம் ஸ்கின் பாதிக்கும்.
ஆ ம் ம் ம்
அதனால வந்துட்டு லைட்டா சோப் போட்டு நம்ம தண்ணியில அலசி டெட்டாயில யூஸ் பண்ணி தான் போடணும் அப்படின்றாங்க.
ம். கேட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
இப்போ நாங்கள் வந்து கேட்டுட்டு தான் பண்ணிகிட்ருக்கோம், நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க.
ஆமா. ஆமா. எதுக்கு எடுத்தாலும் இது ஆகாது, அது ஆகாதுன்னு பயந்துட்டே இருக்காதீங்க.
ம். அதுக்கு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ போடுறோம்.
ம்.